மே மாதம் 3ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 146:2. எங்கள் அன்பு ஆண்டவரை உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக உமக்கு நன்றி இயேசுவே. உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் எங்களை ஆண்டவரை மீட்டதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய வல்ல செயல்களால் நீர் எங்களை நிரப்புவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உம்முடைய தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் நீர் எங்களுக்கு தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகிறோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அருமையான காலை வேளையிலே நீர் எங்களோடு பேசுவதற்காக நன்றி இயேசுவே. உம்முடைய சமூகத்திலே நாங்கள் ஒவ்வொரு குடும்பமாக ஆண்டவரை நாங்கள் அமர்ந்திருக்கின்றோம். நீர் எங்களை கண்ணோக்கி பார்ப்பதற்காக நன்றி இயேசுவே. கடந்த இரவிலே நீர் எங்களுக்கு நல்லதொரு உறக்கத்தை தந்து இந்த நாளில் ஆண்டவரே உம்மையே நாங்கள் துதிப்பதற்கும் மகிமைப்படுத்துவதற்கும் நீர் எங்களை ஆண்டவரே ஒரு கருவியாக பயன்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே நீர் எங்களை பாதுகாத்து வழிநடத்தி ஒரே உம்முடைய சித்தத்தால் நீர் எங்களை நிரப்புகின்றீரே. அன்பு ஆண்டவரே, இன்றைய நாட்கள் முழுவதும் இயேசுவே நாங்கள் உம்மையே துதித்து ஆண்டவரே உமக்காக வாழ்கின்ற மகனாக மகளாக நீர் எங்களை மாற்றுவதற்காக நன்றி அப்பா. அப்பா தந்தையே, இன்றைய நாளில் இயேசுவே ஆண்டவரே பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள் மற்றும் திருமண நாட்களை கொண்டாடுகின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்தருளும். அன்பு தகப்பனே, சில நேரங்களிலே இயேசுவே உம்மை விட்டு நாங்கள் வெகு தொலைவிலே ஆண்டவரே நாங்கள் போயிருந்தாலும் நீர் எங்களை ஒருபோதும் கைவிடாமல் அரவணைத்து தூக்கி அணைக்கின்ற அன்பு ஆண்டவர் நீர் ஒருவரே ஆண்டவரே. வேறே எங்களுக்கு எத்தனை உறவுகள் இருந்தாலும் இயேசுவே எல்லாவற்றிற்கும் மேலாக நீரே எங்களை புரிந்து கொள்கின்றவர், எங்களை அரவணைக்கின்றவர், எங்களுக்கு ஆலோசனை கொடுப்பவர் நீர் ஒருவரே அப்பா. அப்படியாக தகப்பனே நாங்கள் உம்மை விட்டு பிரியாத பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும் இயேசுவே. அவரே இன்றைய நாட்களில் இயேசுவே அப்பா இளைஞர்களையும் இளம் பெண்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு ஆண்டவரே தேவையான ஆண்டவரே ஞானத்தை தந்தருளும் அப்பா. அன்பு தகப்பனே, வேலை வாய்ப்புக்காக தேடிக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்து அவர்களுக்கு தகுந்த ஆண்டவரே நீரே வேலை வாய்ப்பை பெற்றுக் கொடுப்பீராக. ஒரு திருமண வரத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற அந்த பிள்ளைகளுக்கு தகுந்த துணையை கொடுத்து என்றும் அவர்கள் நிறைவோடு வாழ்வதற்கு நீர் உதவி செய்தருளும். அவரை பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் இயேசுவை கண்ணீரோடும் கவலையோடும் ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற அந்த தாய்மார்களுக்கு அப்பா நீரே இயேசுவே உண்மையான விடுதலை கொடுத்து தகப்பனே அந்த வீட்டில் சமாதானம் நிலவும்படியாக செய்தருளும். கடன் தொல்லைகளால் ஆண்டவரே பல நேரங்களில் இயேசுவே விரக்தியோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த குடும்பங்களுக்கு பொருளாதார வசதிகளை பெற்று கொடுத்து என்றும் எப்போதும் கடவுளை போற்றுகின்ற பிள்ளைகளாக மாற்றும் தகப்பனே. அன்பு தகப்பனே, குழந்தை வரத்திற்காக ஜெபம் செய்கின்ற தம்பதியர்களுக்கு நீரே ஆண்டவரே அந்த கனியின் கற்பத்தை ஆண்டவரே நீரே ஆண்டவரே திறந்து அவர்களுக்கு ஆண்டவரே நல்லதொரு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பீராக. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே மேற்கொண்டு படிப்பதற்கு ஆண்டவரே ஆண்டவரே போதிய வசதிகள் இல்லாமல் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த பிள்ளைகளுக்கு தகப்பனே ஆண்டவரே தகுந்த ஒரு ஆண்டவரே நல்ல ஒரு ஆன்மாக்களை அனுப்பி தகப்பனே அந்த பிள்ளைகளுக்கு மேற்கொண்டு படிப்பதற்கு நீரே உதவி செய்வீராக. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே வெளிநாடு செல்வதற்காக ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தயாரித்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளுக்கு தகுந்த வேலையிலே எல்லா வேலைகளும் சரியாக நேர்த்தியாக நடத்தி கொடுப்பீராக. அப்படியாக தகப்பனே ஆண்டவரே நோயினால் அவதிப்பட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகி ஒவ்வொரு நாளும் இயேசுவே என் வாழ்க்கை ஆண்டவரே நீர் எடுத்துக்கொள்ளும் என்று ஆண்டவரே பல விதத்தில் ஆண்டவரே ஆண்டவரே விரக்தியோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த மக்களுக்கு ஆண்டவரே நோய்களை நீக்கி இயேசுவே உண்மையான ஆரோக்கியத்தை அவர்களுக்கு கொடுப்பீராக. பா தந்தையே, நீர் ஒருவரே எங்களை அரவணைக்கின்றவர், நீர் ஒருவரே எங்களை புரிந்து கொள்கின்றவர். ஆண்டவரே இந்த உலகம் எங்களை ஒதுக்கினாலும் தகப்பனே நீர் ஒருபோதும் எங்களை ஒதுக்காத தேவன் தகப்பனே. ஆண்டவரே தெரு ஓரங்களிலும் ஆண்டவரே அனாதைகளாகவும் ஆண்டவரே திக்கற்றவர்களாகவும் வறியவர்களாகவும் ஆண்டவரே கைவிடப்பட்டவராகவும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் இயேசுவே நீரே ஆண்டவரே அவர்களுக்கு கரம் பிடித்து வழி நடத்தியருளும். நீரே அவர்களுடைய உறவு தகப்பனே. அவர்களை ஆண்டவரே எல்லா மக்களையும் நீர் அரவணைத்து என்றும் எப்போதும் உம்முடைய அன்பை அவர்கள் சுவைக்கும்படியாக செய்வீராக. ஆண்டவரே எங்களையே முழுமையாகவும் கரத்தில் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்படுத்தி வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே. ஆமென், ஆமென், ஆமென்.